அனைவருக்கும் முதலினுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்து, உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, உயிரும் உடலும் ஒன்றை ஒன்று புரிந்து தனித்தனியாக இருப்பதில்லை, அத்தகையதான் எமது உறவு என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளாமை இயக்கத்தினுடைய ஒரு எழுச்சி பயணமாக ஒரு மாநாட்டை இன்றைக்கு நாமெல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர்கள், கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், குறிப்பாக இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற எனது குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பேசிய போது சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்முடைய அமைச்சர் வந்து உணவு தயார் செய்திருக்கிறார் என்று சொன்னார். என் குடும்பத்துக்கு நான் தயார் பண்ணாமல் வேறு யார் தயார் செய்வார்? அந்த உணர்வோடு தான் இந்த மேடையை நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றேன். உரையாற்றிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் பேசும் பொழுது ஒரு உணர்ச்சி வசப்பட்டவராக கடந்த காலங்கள் என்னென்னலாம் நடந்தது, இனி இந்த அரச நடத்தால் என்ன செய்யலாம், குறிப்பாக இருநூத்தி நாற்பத்தி மூணு டிஐ நம் கையில் வைத்திருக்கும் பொழுது எங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை உங்களால் உருவாக்கி தர முடியும். ஆர்டிகிள் முன்னூத்தி முப்பது என்ன சொல்கிறது, அது நாடாளுமன்றம் சார்ந்தது என்று சொன்னாலும் அது சார்ந்தது என்ன சொல்கிறது என்றதெல்லாம் மிக அழகாக பட்டியல் போட்டு ஒரு மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இது அவருடைய பிரச்சனை மட்டுமல்ல, anbilmahesh Poyyamozhi எனக்கு நான் இந்த பிரச்சனை, இது என்னுடைய பிரச்சனையாக அதை சரி செய்வதற்கு என்னால் முடிந்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் இது போன்ற விவாதங்களாம் நடைபெற்றது, இது போன்ற கோரிக்கைகளிடம் வழங்கியிருக்கிறார் என்பதை கண்டிப்பாக tamilnadu முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது என்னுடைய கடமையாகத்தான் அதை நான் கருதுகின்றேன். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் பேரறிஞர் அண்ணா துவங்கிய ஒரு இயக்கத்தை சார்ந்தவனாக இந்த சாதி சமயம்லாம் ஒதுக்கிட்டு நம்ம முதல்ல நம்மெல்லாம் மனிதர்கள் என்று நினைக்கக்கூடியவனாகத்தான் இன்றைக்கு நான் உங்கள் முன்பு நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் நடந்த விவாதம், அந்த விவாதம் என்னவென்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னார் இன்னார் என்று சொல்வதை காட்டிலும் ஏன் ஆதி திராவிடர் என்று சொன்னால் என்ன என்று ஒரு விவாதம் வந்தபோது முத்தமிழர் kalaignar தான் சொன்னார், எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மனிதன் அந்த மனுஷன் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருமே தமிழர் என்று சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னவர் முத்தமிழர் kalaignar. முதல்ல நம்ம தமிழர், முதல்ல நம்முடைய மனிதர். அதை கடந்து இது போன்ற ஒரு பிரிவுகள்லாம் இருக்கும்போது அந்த பிரிவுகள் சார்ந்து பிரிவை உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த பிரிவுக்கான உரிமையை நிலைநாட்டிட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் பேரறிஞர் அண்ணா ஒரு முறை பேசும்போது சொன்னார், இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லுகிறோமே, அவர்கள் யாரால் ஒடுக்கப்பட்டார்கள், யாரால் தாழ்த்தப்படுத்தப்பட்டார்கள் என்று நினைக்கும் பொழுது இது யாரும் சரி அனைவரும் சேர்ந்து வருத்தப்படக்கூடியவர்களாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் அனைவருமே தான் என்று அவர்கள் சொன்னார். ஏன்னா இது எல்லாத்துக்குமே இந்த பங்கு உண்டு. ஆக முதல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை என்று சொன்னால் அது தனிப்பட்ட அவருடைய பிரச்சனை அல்ல, ஒரு சமுதாயத்தோடைய பிரச்சனை, இது நம்மளுடைய பிரச்சனை என்று சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு இந்த மாநாட்டில் நீங்க வலியுறுத்தி இருக்கக்கூடிய இந்த தீர்மானத்துக்கெல்லாம் எங்களால் முடிந்த வரைக்கும் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான அந்த கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள்லாம் நிறுத்தப்படுகிறது என்று சொன்னனால தான் ஏன் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தம்பிகள்லாம் சொன்னதின் அடிப்படையில் tamilnadu முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றதின் காரணமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தனி தீர்மானத்தையே நம்ம வந்து கொண்டு வந்தோம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த தீர்மானத்தை கொண்டு வரும்போது அதை எதிர்த்து ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எம்எல்ஏ பேசும் பொழுது இது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, இந்த தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடாது என்று சொல்லிவிட்டு வெளிநடப்பு செய்தவர்கள் தான் அவர்கள். ஆனால் அதெல்லாம் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் கண்டுக்கலையோ, நாங்கள் கொண்டு வந்த தீர்மானம் என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட இடைஞ்சலுக்கு வந்தாலும் சரி அதை நிறைவேற்றியே தீரேன் என்று சொல்லியிருக்கோம். ஸோ நமக்காக சில பேர் நீதிமன்றத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை எப்படி முறியடிக்க வேண்டும், அப்படி முறியடிப்பதற்கு என்னென்ன சாத்தியங்கள்லாம் இருக்கின்றது என்பதையெல்லாம் இங்கே ரொம்ப அழகாக நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா சில நேரங்களில் அது சார்ந்த கருத்துக்கள் நாங்கள் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டால்தான் எங்களால் அடுத்த கட்டம், அது நீதிமன்றமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும் அது எங்களால் விவாதம் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இந்த முழு கருத்துக்களை இன்னைக்கு முழுமையாக உள்வாங்கி இருக்கின்றோம். ஆக நீங்க சொன்ன அந்த கருத்துக்களின் மூலமாக tamilnadu முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை எப்படியெல்லாம் படிப்படியாக எப்படி அதை நம்ம சரி செய்ய முடியும் என்கின்ற விதத்தில் என்னையும், ஏன்னா இந்த மாவட்டத்தை சார்ந்த முறையில் எனக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்பதை மட்டும் நான் முழுமையாக நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெரியவர்கள், தாய்மார்கள், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி என்பது மிக விரைவாக, ஏன்னா வருகின்ற பத்தொன்பது இருபது நம்முடைய tamilnadu டின் துணை முதலமைச்சரும் Trichy க்கு வந்து இங்கிருந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு செல்ல இருக்கின்றார். அவரிடமும் இதை கண்டிப்பாக அவருடைய கவனத்தை கொண்டு சென்று அவர் மூலமாக tamilnadu முதலமைச்சர் கொண்டு சென்று மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய அந்த பங்கு என்ன என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து தருவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கிற உங்கள் இந்த மாநாட்டில் இன்னும் என்னென்ன விவாதங்களும் வைக்க இருக்கின்றதோ அதையும் நம்முடைய தோழர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் சரி செய்வதற்கு எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொல்லி இந்த மாநாடு வெற்றி அடையட்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.